Hi friends, Kerala மாநிலம் கோழிக்கோடு நாதாபுரத்தில் வசித்து வருபவர் ஸைனா. 5ஆம் வகுப்பு வரை படித்துள்ள ஸைனா தன் தந்தையின் சகோதரி மகனான அகமது என்பவரை சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு வரிசையாக 6 மகள்கள் பிறந்தனர். ஃபாத்திமா, ஹாஜரா, ஆயிஷா, ஃபாயிஷா, ரக்னாஸ், அமீரா என குழந்தைகளுக்கு பெயரிட்டனர். ஆரம்பத்தில் சென்னையில் பிசினஸ் செய்து வந்த அகமது பின்னர் கத்தார் நாட்டில் பெட்ரோலியம் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். மகள்களையும் அழைத்துக் கொண்டு கணவருடன் கத்தார் நாட்டுக்கு சென்று வசித்தார் ஸைனா. அகமது ஸைனாவும் தங்களுக்கு 6 பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டதாக ஒருபோதும் கவலை அடைந்ததே இல்லை. மகள்களை மருத்துவர்களாக்க வேண்டும் என ஸைனாவும் அவரின் கணவரும் முடிவெடுத்தனர். அது மட்டுமல்லாது தங்கள் மகள்களை திருமணம் செய்ய வரதட்சணை கேட்கும் வரனை புறக்கணிப்பது எனவும் உறுதியுடன் இருந்தனர். வரதட்சணை கேட்காமல் திருமணம் செய்பவருக்கே மகள்களை திருமணம் செய்து கொடுப்பது என்று தீர்க்கமாக முடிவெடுத்தனர். 30 ஆண்டுகள் கத்தாரில் வேலை செய்துவிட்டு அகமதும் ஸைனாவும் ஊருக்கு வந்தபோது 2 மகள்கள் டாக்டராகி இருந்தனர். 3வது 4வது மகள்கள் MBBS படித்துக் கொண்டிருந்தனர். ஊருக்கு வந்த 2 ஆண்டுகளில் 2 மகள்களுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இதற்கிடையே மாரடைப்பு காரணமாக அகமத் மரணமடைந்தார். ஆனாலும் மனம் தளராமல் மகள்கள் அனைவரையும் டாக்டர்களாக்கும் முயற்சியில் இறங்கினார் ஸைனா. 5 மகள்களையும் மருத்துவம் படிக்க வைத்து டாக்டராக ஆக்கி திருமணம் செய்து கொடுத்து விட்டார். கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி 5வது மகள் ரக்னாசுக்கு திருமணம் நடத்தி வைத்திருக்கிறார். மகள்களுக்கு வரதட்சணை கொடுத்து திருமணம் முடிக்கக்கூடாது என்ற தன் கொள்கை முடிவிலும் வெற்றியடைந்துள்ளார். 6வது மகள் இப்போது MBBS படித்துக் கொண்டிருக்கிறார். இது பற்றி ஸைனா கூறுகையில், ஒரு நாள் ஸ்கூல் முடிந்து நான் வீட்டுக்கு வந்தபோது நாளை உனக்கு திருமணம் என பெற்றோர் சொன்னார்கள். நிறைய படிக்க வேண்டும் என எனக்கு ஆசை இருந்தது. பெற்றோர் நிச்சயித்தபடி திருமணம் நடந்தது. இது பற்றி நான் என் கணவரிடம் அடிக்கடி சொல்லுவேன். அதற்கு நம் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கலாம் என சொல்லுவார். அதுதான் என் மகள்களை நன்றாக படிக்க வைப்பதற்கான உத்வேகமாக மாறியது. 6 பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கப் போகிறீர்களோ என ஊரில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள். நாங்கள் அவர்கள் அனைவரையும் மருத்துவர்களாக்கி இருக்கிறோம். முன்பு நாதாபுரத்தில் குஞ்ஞாலிக்குட்டி என்ற ஒரு டாக்டர் இருந்தார். அவருக்கு ஊரில் நல்ல மரியாதை இருந்தது. அதனால் டாக்டர் படிப்பு மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. எனவே என் மகள்கள் அனைவரையும் டாக்டராக்க வேண்டும் என முடிவு செய்தேன். மூத்த மகள் MBBS படித்ததும் அவள் மூலம் கிடைத்த வழிகாட்டல் மற்றும் உந்துதலால் அடுத்தடுத்த மகள்களும் டாக்டர் படிப்பை தேர்ந்தெடுத்தனர். பாடப்புத்தகங்கள் மட்டுமல்லாது புது அறிவை வளர்க்கும் புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்தை மகள்களிடம் ஏற்படுத்தினார் என் கணவர். மகள்களுடைய படிப்பு முடிந்த பிறகு ஊருக்கு வரலாம் என கணவர் சொன்னார். சொந்த ஊரில் வசிக்க வேண்டும் என நான் சொன்னதால் இங்கு வந்தோம். ஊருக்கு வந்த 2 ஆண்டுகளில் ஒரு நாள் நெஞ்சு வலிக்கிறது என சொல்லி சரிந்தவர் எங்களை விட்டுவிட்டு போய்விட்டார். அந்த நிமிடமே எல்லாம் எங்கள் கையை விட்டு போய்விட்டது என தோன்றியது. நாங்கள் இருவரும் ஒன்றாக கண்ட கனவை நிறைவேற்றும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது என தோன்றியது. அதன் பின்னர் மகள்களை தொடர்ந்து டாக்டருக்கு படிக்க வைத்தேன். 6 மகள்களையும் டாக்டருக்கு படிக்க வைத்து சாதித்த ஸைனா கடைசி மகள் அமீரா மங்களூரில் தற்போது MBBS படித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற 5 மகள்களுக்கும் திருமணமாகிவிட்டது. மூத்த மகள் பாத்திமா அபுதாபியில் அரசு மருத்துவராக உள்ளார். இரண்டாவது மகள் ஹாஜரா UAE உள்ளார். மூன்றாவது மகள் ஆயிஷா, நான்காவது மகள் ஃபாயிஷா ஆகியோர் துபாயில் டாக்டராக உள்ளனர். ஐந்தாவது மகள் ரக்னாஸ் வடகரா அரசு மருத்துவமனையில் டாக்டராக உள்ளார் என்கிறார் பெருமிதம் கொள்ளாமல். மன உறுதியுடன் 6 மகள்களை டாக்டராக்கிய தாயை கேரளமே கொண்டாடி வருகிறது.